இப்போ திருவிழாக்காக ஊருக்கு போயிருந்தேன். லாஸ்ட் இயர் திருவிழா வந்து போடலை. நம்ம ஊர்லலாம் திருவிழா அப்படின்னாலே பங்குனி மாதம் இல்லைனா வைகாசி மாதம் தான் போடுவாங்க. இந்த வருஷம் பங்குனி மாதமும் வைகாசி மாதமும் போட முடியல. அதுக்கு பதிலாக ஆனி மாதம் போட்டிருந்தாங்க. இந்த திருவிழா வந்து மொத்தம் மூணு நாள் நடக்கும். ஞாயிற்றுக்கிழமை பால்குடம், திங்கக்கிழமை மாவிளக்கு, செவ்வாய்க்கிழமை கெடா வெட்டு. ஞாயிற்றுக்கிழமை காலையில் கோவிலேருந்து காவேரி ஆற்றுல போய் தண்ணி எடுத்துகிட்டு நடந்து வருவாங்க. திங்கக்கிழமை காலையில் இந்த சாமிக்கு வேண்டுதல் செய்கிறவங்களாம் செய்வாங்க.
என் தங்கச்சி பொண்ணு
பொண்ணுக்கும் என்னோட சித்தி பொண்ணுக்கும் தொட்டி கட்டி போடுறதா வேண்டியிருந்தாங்க. அந்த வேண்டுதலை வந்து இந்த வருஷம் செஞ்சுட்டாங்க. பாப்பாக்கும் தொட்டி கட்டி போடுறதா வேண்டியிருந்தாங்க. ஆனால் என்னால் இந்த வருஷம் செய்ய முடியல.
அடுத்த வருஷம்
வருஷமும் செய்ய முடியுமான்னு தெரில. ஏன்னா அடுத்த வருஷம் கோயிலுக்கு வந்து அபிஷேகம் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க.
கும்ப
என்ன ஆகுதுன்னு தெரியல, பார்க்கலாம்.
கோவில்
கோவிலுக்கு போயிட்டு காலையில் வேண்டுதெல்லாம் முடிச்சுட்டு சித்தி வீட்டில் தொட்டி கட்டி போட்டதுனால அங்கே தான் நமக்கு சாப்பாடு. காலையில் மதியம் ரெண்டு நேரமே டிஃபன் தான் சாப்பிடணும். நைட்டு விரதம் விட்டு தான் சாப்பாடு சாப்பிடணும்.
ஈவினிங்காக
கோயிலில் வந்து பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டுருவாங்க. அதுக்கப்புறம் தான் வீட்டு சாமி கும்பிட்றவங்கலாம் கும்பிடணும். மாவிளக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்து சாமிக்கு அங்கே படைச்சிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் வந்து தான் நம்ம சாப்பிடணும். இந்த வீட்டு சாமி கும்பிட்றது அப்படிங்கிறது அப்பாவோட அப்பா அம்மாக்கும் அப்பாவோட அத்தைக்கும் கும்பிடுவாங்க. அதே மாதிரி இந்த சாமி கும்பிட்றதுக்கு வடை பாயாசம்லாம் செய்ய மாட்டாங்க.
அதே
சாப்பாடு, சாம்பார், பொரியல் இதோட ஸ்டாப் பண்ணிடுவாங்க. என்ன எக்ஸ்ட்ரா ஸ்பெஷலாக வைப்பாங்க அப்படின்னா பானகம், தயிர் இதெல்லாம் தான் கொஞ்சம் ஸ்பெஷலாக வைப்பாங்க.
துள்ளு மாவு
சாமி கும்பிட்றதுக்கு ஸ்பெஷலான ஒன்று அப்படின்னாலே துள்ளு மாவு தான்.
சாமி
டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் மாவிளக்கு கொண்டுட்டு போகிறதுக்கு கோவிலுக்கு வந்து எல்லோ அண்ட் பிங்க் காம்பினேஷனில் சாரீ கட்டியிருந்தேன். மாரியம்மன் ஃபங்க்ஷன்னா மஞ்சள் கலர் இல்லைன்னா எப்படி? அந்த பிங்க் அண்ட் எல்லோ காம்பினேஷன் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு.
அப்படி
அதனால ஒரு நாலஞ்சு ஃபோட்டோ எடுத்துகிட்டு கோயிலுக்கு கிளம்பிட்டோம். மூணாம் நாள் கெடா வெட்டு. சாமிக்கு நேர்ந்துக்கிட்டவங்க மட்டும்தான் கெடா வெட்டுவாங்க. மீதி பேர்லாம் கெடா வெட்ட மாட்டாங்க. நார்மலாக கறி எடுத்து வீட்டில் சமைப்பாங்க. மாதம் கரண்ட் கட் ஆகும் தெரியுங்களா? அது வந்து எங்கள் ஊர் சைட்லாம் செவ்வாய்க்கிழமை கட் பண்ணுவாங்க. திரு கெடா வெட்டும் செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி தான் மந்த்லி கரண்ட் ஆஃபு. கரண்ட்டு நிற்கிறதுக்குள்ளே குழம்புக்கு தேவையான பேஸ்ட்லாம் அரைச்சி வச்சிட்டோம்.
ஆ மட்டன்
ஆள்லாம் வீட்டில் அம்மா தான் செஞ்சுருந்தாங்க. மட்டன் கிரேவி, மட்டன் குழம்பு, சிக்கன் கிரேவி, முட்டை, சாதம், ரசம், மோர், இதான் மெனு. விருந்தையும் முடிச்சுட்டு கடவுள்கிட்ட எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு ஊரை பார்த்து வந்துட்டோம்.